முதலாவதாக இந்த நிகழ்வில் கொற்கை ஜூடின் எழுதிய காலப்பனை புத்தகத்தின் பார்வையை தான் நாம் பார்க்க போகிறோம். காலப்பனை புத்தகத்தில் தனக்கு படி தான் படித்து தெரிந்து கொண்ட விஷயங்களை நம்மிடையே பகிர வருகிறார்கள் மாணவி மரிய ரேச்சல் அவர்கள். அனைவரும் பலத்த கைத்தட்டலோடு அவர்களை வரவேற்போம்.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என் மறுவணக்கம். இந்த வாய்ப்பினை எனக்கு நல்கிய குமிழ்முனை பதிப்பகத்திற்கு எனது வாழ்த்துக்களும் நன்றியும். என்னை உணர்ச்சி என்ற ஆழத்திற்கு இழுத்து சென்று சிந்தனை என்னும் கடலுள் மூழ்கடித்த ஒரு சிறப்பான கவிதை தொகுப்புதான் கொற்கை திரு ஜூடின் அவர்கள் எழுதிய காலப்பனை எனும் இந்த நூல். இந்த நூலில் இயற்கை, காதல், அழகு, மனிதநேயம், சமுதாய சிக்கல்கள் என்று அவர் பலவற்றையும் கலந்து இந்த நூலில் கவிதைகளை எழுதியுள்ளார். இதில் நான் சில கவிதைகளை மேற்கோளிட்டு உங்களிடம் பகிர விரும்புகிறேன். பெண்ணுக்கு எது அழகு? பெண்ணுக்கு எது அழகுன்னு நான் சொல்றேன்னு பூத்திருக்கும் கூந்தல் என்ற கவிதையில இலைகளும் இல்லை கிளைகளும் இல்லை, ஆனாலும் பூத்திருக்கிறது என்னவளின் கூந்தல். ஒரு மரமோ செடியோ அது பூக்கணும்னா அதுக்கு இலையும் தேவை கிளையும் தேவை. ஆனா இலையும் இல்லாம கிளையும் இல்லாம பூத்திருப்பதுதான் காதலியின் கூந்தல்னு காதலின் உணர்வை மிகவும் அழகாக அந்த கவிதையில் அவர் கூறியிருந்தார். சிறிய ஒன்றையும், அதாவது அன்பு இருந்தால் சிறிய ஒன்றும் கூட அற்புதமாய் தெரியும் என்பதை இவருடைய இந்த கவிதையில் நாம் காணலாம். கூந்தல் அருவி, பூப்பாறையில் மோதி வழிகிறது கூந்தல் அருவி. அருவி இயற்கையின் அழகு, இயற்கையில் நாம் ரசிக்கக்கூடிய ஒரு அழகு. அந்த அருவி எப்படி வருகிறது? மலையில் பல பள்ளங்களையும் மேடுகளையும் கடந்து இறுதியில் பாறையில் மோதி வழிகிறது. அந்த அருவியை பெண்ணினுடைய கூந்தலுக்கு, பெண்ணினுடைய கூந்தல் பூப்பாறையின் மேல் மோதி வழிகிறது என்று அவர் அந்த அருவியோடு அந்த கூந்தலை ஒப்பிட்டு கூறியுள்ளார். இவ்வளவு ரசனையாக பெண்ணுடைய கூந்தலை கூறி கவிதை படைத்த அவர் அவருடைய துல்லியமான ரசனையும் இங்கு கூறுகிறார். ஒற்றை முடி, இவ்வளவு பெரிய கூந்தலை வைத்து கவிதை படைத்த அவர் அந்த கூந்தலில் உள்ள ஒற்றை முடிக்கு திரும்புகிறார். மேகத்தின் வடிவத்தை தீர்மானித்து வழி நடத்தும் காற்று போல் என்னை வழி நடத்துகிறது பின்னலில் தப்பிய ஒற்றை முடி.
காற்றுதான் மேகத்தோட வடிவத்தை தீர்மானிச்சு அது எந்த திசையில போகணும் என்கிறத தீர்மானிக்குது. அதுபோல காதலியினுடைய ஒற்றை முடியினால ஈர்க்கப்பட்ட அந்த காதலன் அந்த ஒற்றை முடியினால அவள் பின்னால் ஈர்க்கப்படுகிறான் என்று இங்கு காதலின் உணர்வையும் துல்லியமான ரசனை மூலம் கொண்டு விளக்குகிறார். காதல் உணர்வையும் இயற்கை அழகையும் மட்டும் நீங்கள் ரசித்தால் போதுமா? நாம் கண்டுக்காமல் கடந்து வந்த சில பிரச்சனைகள், நம் மண்ணின் பிரச்சனைகளையும் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், உங்களிடம் அந்த சிந்தனைகள் எழ வேண்டும் என்று நம் மண்ணில் நடந்த சில சமூக சமூக சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் அவர் கவிதையில் எழுதியுள்ளார். ஸ்டெர்லைட். இன்றைக்கு நாமும் நம் சுற்றுச்சூழலும் நன்றாக இருக்க அன்றைக்கு உயிர்தா உயிர் தியாகம் செய்த அந்த பதிமூன்று பேரின் நினைவாக நூறு நாள் கழித்து திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. அன்றைக்கு அவர் அவர்கள் இறந்த அன்றும் பிணவாடை, நூறாவது நாள் திருப்பலியிலும் பிணவாடை, இன்றைக்கு நான் இந்த கவிதையை படிக்கும் போதும் அதே பிணவாடை. அடுத்தது ஹாசிபா என்ற சிறுமியின் மரணம். மது என்கிற ஆதிவாசி பசிக்காக அடித்து கொல்லப்பட்டான். தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லையெனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் வேண்டும் என்றார் வள்ளுவர். பசித்தவர் முகத்தை பார்த்திராதே என்றார் வள்ளலார். அப்படி பார்க்கும்போது இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் உணவு, பசி என்பது அடிப்படையான ஒன்றாக இங்கு இருக்கிறதை நாம் பார்க்கலாம். அப்படி இருக்க பழங்குடி இனத்தை சேர்ந்த மது என்கிற ஒரு இளைஞனை வெறும் அரிசிக்காக, உணவுக்காக அவனை அடித்தே கொன்றார்கள். அவனை பற்றியும் ஒரு கவிதை எழுதியுள்ளார். சிதறிய பருக்கை எடுத்த சிறியன் மீது சீறி பாய்ந்து வேட்டை நாய்களாக மாறிய விந்தை கண்டு விரிந்து வெறித்திருக்கின்றன விழிகள். ஒரு சிறிய பருக்கைக்காக, அந்த உணவுக்காக, காரணம் அவனுக்கு பசி, அதனால் அந்த உணவை திருடினான் அவன். இருப்பினும் அவனும் மனிதன்தானே என்றும் பாராமல் அவனையும் அடித்து கொன்றார்கள் என்றால் அவர்களிடம் மனிதநேயம் உண்டா? இல்லை. இதைத்தான் அவர் தனது கவிதையில் கூறியுள்ளார். பசிக்கும் மானிடனை புசிக்கும் நவீன நர மாமிச பட்சிகள் செல்ஃபி எடுத்துக் கொள்கின்றன என்று இந்த கவிதை வரி மூலம் நெஞ்சையே பிழிகிறார். ஓகி புயலில் இறந்தவர்களின் நினைவாக கவிஞர் ஒரு கவிதை எழுதியுள்ளார். ஏ கடலே, புயலுக்கு முன் உன் அமைதி குற்ற உணர்ச்சியினாலா? புயல் வர்றதுக்கு முன்னாடி கடல் வந்து ஒரு அமைதியோட இருக்கும், அலைகள் சத்தமும் அமைதியாதான் இருக்கும். அவர் கடலின் இடத்துல கேள்வி எழுப்புறாரு, புயலுக்கு பிறகு நீ தரக்கூடிய பாதிப்புகள்னால நீ குற்ற உணர்ச்சினால இவ்வளவு அமைதியா இருக்கிறியா அப்படின்னு. இதே இத குற்ற உணர்ச்சியில்லா ஆட்சியாளர்கள் புயலுக்கு பின்னும் அமைதி என்று கடலை கேள்வி எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் அந்த ஆட்சியையும் சுட்டி காட்டுகிறார். ஏனென்றால் அவர்கள் புயலுக்கு முன்னும் அதே அமைதி, புயலுக்கு பின்னும் அதே அமைதியோடு தான் இருக்கிறார்கள் என்று அந்த ஆட்சியாளர்களையும் அவர் சுட்டி காட்டுகிறார். அதனால்தான் அரசியல் பழகு மகனே, என் இனமும் குருதியும் கலந்த கடல் நீர் காய்ந்து உப்புக்கல்லாகி ஆட்சியின் சாப்பாட்டு மேசைக்கு போவேன். அவருடைய உடலும் இரத்தமும் ஓகி புயல்ல கடலுள் மாய்ந்த அவருடைய உடலும் இரத்தமும் அந்த கடலுள் தவறி விழுந்த அவர் உடல் இறுதியில் உப்பாய்தானே மாறுகிறது. அந்த உப்பு இறுதியில் அந்த ஆட்சியாளரின் மேசைக்கு சாப்பாடாக தானே போகிறது என்று அவர் பதிவு செய்கிறார். அதனால் அடுத்த புயல் விளைவுகள் இப்படி இருக்காத வண்ணம் ஆட்சி அதிகாரத்தின் மூளையை கைப்பற்றுவோம், அரசியல் பழகு மகனே. இன்று இலக இளைஞர்களுக்கு இது மிகவும் அவசியமான ஒன்று. எது அரசியல் என்று தெரியாதவர்களிடத்தில் அரசியல் பழகு மகனே என்று கூறுகிறார். அரசியல் சிந்தனையும் அரசியல் விழிப்புணர்வும் நமக்கு தேவை என்பதை இவருடைய கவிதை மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். அன்றைக்கு நாம் சந்தித்த, இன்றைக்கும் நாம் சந்தித்து கொண்டிருக்கிற, நாளையும் நாம் சந்திக்க போகின்ற இந்த நிகழ்வுகளை பற்றிய விழிப்புணர்வும் இதை பற்றிய இந்த சிந்தனைகளும் நமக்கு வேண்டும் என இந்த சமுதாய சிக்கல்களையும் அதன் பாதிப்புகளையும் அவருடைய களப்பனை மூலம் கூறுகிறார். இன்றைக்கு மனிதன் இருக்கிறான், ஆனால் அவனிடம் மனிதம் இல்லை, மனிதநேயம் இல்லை. இதைத்தான் கவிஞர் மனநோயாளி என்ற கவிதையில் கை உடைந்த தலை கிழிந்த பொம்மையை பத்திரமாய் வைத்திருக்கிறான் குடும்பத்தாரால் கைவிடப்பட்ட மனநோயாளி. கை உடைந்த தலை கிழிந்த பொம்மை தூக்கி வீசப்பட வேண்டிய பொம்மைதான், அதன் தேவை யாருக்கும் தேவையில்லை. இருப்பினும் அந்த கை உடைந்த தலை கிழிந்த பொம்மையை பத்திரமாக வைத்திருக்கிறான் யார்? குடும்பத்தால் தூக்கி வீசப்பட்ட மனநோயாளி. இங்கு யார் மனநோயாளி? அந்த பொம்மையை வைத்திருப்பவரா, குடும்பத்தால் தூக்கி வீசப்பட்டவரா? அவனுக்கு கூட தெரிந்திருக்கிறது எல்லா உயிர்களும் மதிக்கப்பட வேண்டும், எல்லா பொருள்களும் மதிக்கப்பட வேண்டும் என்று, அதனால் அதை பத்திரமாக வைத்திருக்கிறார். ஆனால் அவன் குடும்பமோ மனிதநேயம் ஒன்றையே தெரியாமல் மனிதநேயத்தையும் இழந்து அவனை கைவிட்டு விட்டனர். இன்றைக்கு ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்து விட்டது, அறிவியல் தொழில்நுட்பம் நன்கு வளர்ச்சி பெற்றுள்ளது. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சாதி என்கிற வெறி இன்றும் ஒவ்வொரு மனிதனின் மனதிலும் உள்ளது. இந்த சாதி வெறிக்காக அவர் எழுதிய ஒரு கவிதை, சாதி கெட்ட மாடு.
தெருவெங்கும் இரத்த சகதி, இரத்த வங்கியாய் மண். பள்ளிகள் மூடப்பட்டன, பிணவரை திறக்கப்பட்டது. அடுப்புகள் அணைந்திருந்தன, சுடுகாடு சுறுசுறுப்பானது. வீடுகள் வெறிச்சோடி மருத்துவமனை நிறைந்தது. இரு பிரிவினரிடையே மோதல். காரணம், ஒட்டிய குருபூஜை சுவரொட்டி மீது வேறு ஒரு சுவரொட்டி. காவல்துறை கட்டுப்பாட்டில் ஊர். விசாரணை அதிகாரிக்கு கலவர காரண சுவரொட்டிகள் தென்படவில்லை. சாதி கெட்ட பட்டினி மாடொன்று சுவரொட்டிகள் இரண்டையும் சுவைத்து விட்டிருந்தது. பள்ளிகள் மூடப்பட்டன, பிணவரை திறக்கப்பட்டது. சாதி சண்டைகள்னால பள்ளிகள் எல்லாம் மூடப்பட்டு விட்டது. ஆனா இங்க உயிர்கள் பல போய்கொண்டிருக்கிறதுனால பிணவரை திறக்கப்பட்டு விட்டது. அடுப்புகள் அணைந்திருந்தன, சுடுகாடு சு சுறுசுறுப்பானது. இந்த இந்த சாதி சண்டைகள்னால பலருடைய வீட்டிலையும் அடுப்பு அணைந்து விட்டது. ஆனால் அந்த நெருப்போ எங்கு எரிந்து கொண்டிருக்கிறது? சுடுகாட்டில. காரணம், இந்த சாதி சண்டைகள்னால பல உயிர்கள் இறந்து போயிருக்கிறது. அதனால சுடுகாட்டில் நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. வீடுகள் வெறிச்சோடி மருத்துவமனை எரிந்தது, நிறைந்தது. இரு பிரிவினரிடையே மோதல். இது எல்லாவற்றுக்கும் காரணம் குரு பூஜை சுவரொட்டி மீது வேறொரு சுவரொட்டி, ஒரு போஸ்டர் மேல இன்னொரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதனால இரண்டு பிரிவினர்களுக்கிடையுமே கலவரம் நடக்குது. காவல்துறையோட கட்டுப்பாட்டுலதான் ஊர் இருந்துமே, ஆனா அந்த அதிகாரிகளுக்கு காரணம் என்னவென்று தெரியவில்லை. சாதி கெட்ட பட்டினி மாடு. அறிவுல எது உயர்ந்தது, ஐந்தறிவா ஆறறிவா என்று கேட்டால் நாம் எல்லோரும் கூறுவது ஆறறிவு தான். ஆனால் ஐந்தறிவு தான் உயர்ந்தது. நம்மை போன்ற அந்த ஐந்தறிவு விலங்குகளுக்கு சாதி மதம் எல்லாம் பார்க்க தெரியாது. அதனால்தான் அந்த மாடு கூட அந்த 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 சாதி கெட்ட அந்த பட்டினி மாடொன்று சுவரொட்டி இரண்டையுமே சுவைத்து விட்டது. அதற்கு தெரியாது இங்கு நடக்கின்ற இந்த கலவரங்களுக்கு காரணம் எல்லாம் இந்த இரண்டு சுவரொட்டி தான் என்று. அடுத்ததாக அலைபேசி உறவு. முகம் பார்த்தவுடன் அல்லது விரல் பட்டவுடன் தன் அகத்தை காட்டும் அலைபேசி போல உறவுகள் அமையுமா? நம்ம போனை வந்து ஃபிங்கர் பிரிண்ட் அல்லது ஃபேஸ் லாக் வச்சாலே போன் வந்து அன்லாக் ஆகி உள்ள உள்ள எல்லாமே நமக்கு தெரியும், எல்லா ஆப்பையும் நம்ம பார்த்துருவோம். ஆனா அதே போல உறவு கிடைக்குமான்னு கேட்கிறாரு. இன்றைய இன்றைய காலகட்டத்துல அது கடினமான ஒன்றுதான். இன்றைக்கு அகத்தில் ஒன்றை வைத்து புறத்தில் ஒன்றை பேசுகின்ற உறவுகள் தான் அதிகம் இருக்குது. ஆனா அப்படி அக அக அகத்தில் உள்ளதை பேசும் உறவு என்பது கிடைக்கிறது மிகவும் கடினமான ஒன்றுதான். நாம் ஒரு முறை விழுந்தால் மறுமுறை எழ மறுக்கிறோம். காரணம் தோல்வி, பயம். ஆனால் விழுவதை எழுவதற்கு தானே என்று நம்மில் பலருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அதற்காகவும் கவிஞர் ஒரு கவிதை எழுதியுள்ளார்.
மீண்டெழுவோம், மீண்டெழ துணிவோம். வெடிப்பில்தான் வடிவானது இவ்வுலகம், உப்பு நீரில்தான் உண்டானது உயிரி. டைனோசர்களை அழித்த விண்கல்லால் சிறு மண்புழுவை அழிக்க முடிந்ததா? கட்டடங்களை சாய்க்க முடிந்த பூகம்பத்தால் எங்கள் கொத்தனார்களை சாய்க்க முடிந்ததா? தென்னைகளை சாய்க்க முடிந்த புயலால் எங்கள் தன்னம்பிக்கையை சாய்க்க முடிந்ததா? வரப்புகளை அழித்து சென்ற வெள்ளத்தால் எங்கள் வயல்களை அழிக்க முடிந்ததா? மனிதர்களை அழிக்க முடிந்த மத சண்டைகளால் பிற மதங்களின் கடவுளர்களை அழிக்க முடிந்ததா? காதலர்களை அழிக்க முடிந்த சாதியால் என்றும் காதலை அழிக்க முடிந்ததா? எந்த உயரங்களையும் அடைய, எந்த பள்ளங்களையும் நிரப்ப தேவை ஐந்து விரல்களும் அன்பாலான நம்பிக்கையும் தான். பல தடைகள், அந்த தடைகள் எல்லாவற்றையும் தாண்டி வர நாம் தோல்வியா இருந்தாலும் அதிலிருந்து மீண்டெழ வேண்டும். அதனால்தான் அவர் அவர் அந்த கவிதையின் மூலம் தன்னம்பிக்கை என்னும் விதையை நம் ஒவ்வொருவருளும் ஊட்டி விடுகிறார். இந்த தன்னம்பிக்கை இருந்தால் போதும், அனைத்து தடைகளையும் தாண்டி மீண்டெழுந்து உயரத்தை தொட்டு விடலாம். திரு கொற்கை அ. ஜூடின் அவர்கள் எழுதிய இக்காலப்பனை என்னும் கவிதை தொகுப்பு பல உணர்ச்சிகளையும் சமுதாய சிக்கல் பற்றிய சிந்தனைகளையும் என்னுள் எழுப்பியுள்ளது. கவிதை என்பது மனதின் ஓவியம், உணர்வுகளின் இசை. அந்த இசையை நம் உள்ளத்திற்கு எளிய சொற்களால் கொண்டு சேர்த்து சேர்த்தது இந்த காலப்பனை என்னும் கவிதை தொகுப்பு. இது தனித்தன்மை வாய்ந்த ஒரு நூல்தான். இது அவருடைய முதல் கவிதை தொகுப்பு போன்று தெரியவில்லை, பல கவிதைகளை படைத்திருப்பார் என்றுதான் நினைக்கிறேன். அதனால் தான் ஒவ்வொரு கவிதைகளையும் அவ்வளவு அழகாக வடிவமைத்துள்ளார். கவிதை சில நேரங்களில் நம்மை சிரிக்கவும் வைக்கும், சில நேரங்களில் நம்மை சிந்திக்கவும் வைக்கும், சில நேரங்களில் நம்மை அழவும் வைக்கும் என்பதற்கு சான்றுதான் இக்காலப்பனை என்னும் இக்கவிதை தொகுப்பு. வாழ்க்கை உயர்த்தும் முதல் படி வாசிப்பு என்றான் பாரதி. புத்தக வாசிப்பு மனிதனை மனிதனாக்கும் என்றார் அறிஞர் அண்ணா. வாசிப்பை வாழ்வாக்குவோம், வாசிப்பே நம் வாழ்க்கையை உயர்த்தும் முதல் படி. மேலும் திரு கொற்கை அ. ஜூடின் அவர்கள் இதுபோன்று பல கவிதைகளை படைக்கவும் வாழ்த்துகிறேன். வாய்ப்பிற்கு நன்றி.